சாமை ரைஸ் வச்சு நம்ம ஒரு சாம்பார் சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப்பு, இந்த கப்பால் ஒரு கப்பு நம்ம வந்து சாமைய ரைஸ் எடுத்திருக்கோம். அதுக்கு இந்த கப்பால் ஒரு கால் கப்பு அளவு பாசி பருப்பு எடுத்திருக்கோம். இது வந்து லேசாக நம்ம வறுத்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதுக்கு காய்கறி பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வகை வீட்டில் இருக்கிற காய்கறி நான் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய், இது வந்து இது சுரக்காய் எடுத்திருக்கேன், கேரட் பீன்ஸ் எடுத்திருக்கேன், சவுச்சவ் எடுத்திருக்கேன் ஒரு சின்ன பீஸு. இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து இந்த பருப்பும் இந்த அரிசியும் நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம காய்கறிலாம் கட் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஒரே சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம், அப்போ தான் வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து அரிசி வந்து நம்ம ஒரு கப் போட்டிருக்கோம். ஒரு கால் கப்பு பாசி ப பயிர் வந்து பருப்பு வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம். இது ரெண்டும் நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம், ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ரெண்டும் ஒன்றா போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம குக்கர் அடுப்பில் வச்சுட்டு நம்ம தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம வந்து குக்கர் வச்சுருக்கோம். சூடான உடனே நம்ம ஆயில் விட்டுருக்கோம். ஆயில் சூடான உடனே கடுகு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக இந்த கடலைப்பருப்பு, உளுந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, இடித்து வச்சுருக்கோம் பூண்டு, ஒரு வரமிளகாய் இதெல்லாம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை. இப்போது ஆனியன் வதங்கிடுச்சு, நம்ம தக்காளி போட்டுருவோம். இப்போது கொஞ்சமாக சால்ட் போட்டுடலாம். தக்காளி லைட்டாக வதங்கட்டும். இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ வந்து இந்த சாமை அரிசியில் பொங்கல் இது எல்லாமே சாம்பார் சாதம் எல்லாமே நம்ம பண்ணலாம். நார்மலாக குக்கரில் வச்சுட்டா நம்ம டக்குன்னு ஒரே குக்கரில் வச்சுட்டு ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த குக்கர்லேயே நான் இப்போ வந்து பாத்திரத்தில் செய்கிற மாதிரி செய்ய போகிறேன். இப்போ பருப்பரிசி சாதம் குக்கரில் வச்சு செய்கிறதுக்கும் நார்மலாக பாத்திரத்தில் வச்சு செய்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் ஆகும் இந்த டேஸ்ட்டில். குக்கரில் வச்சு செய்கிறது கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடியும்னா அது செய் ரெகுலராக செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒரு தடவையாவது செஞ்சு பார்க்கும்போது இதனோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். எப்பாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதனால் இன்றைக்கி நான் இந்த மாதிரி செய்கிறேன். உங்களுக்கு சீக்கிரம் செய்யணும் அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் போ நான் செய்கிற மாதிரி மெத்தடில் செஞ்சுட்டு குக்கரில் வச்சுட்டு நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி லைட்டாக வதங்கிருச்சு. நம்ம காய்கறி எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சவுச்சவ் எடுத்திருக்கோம், அதனால் சொரக்காய் எடுத்திருக்கோம், கேரட் பீன்ஸ், கத்திரிக்காய் போட போகிறோம்.
கத்திரிக்காய் பாருங்கள், நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது போட்டுக்கலாம். போட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் காய்க்கு வந்து லைட்டாக சால்ட் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். காய்கறி சேர்த்திக்கிறதுனா நான் பார்த்திங்கன்னா தோசை தோசை நார்மலாக மா செய்யும் போது அதில் கூட கேரட்டு, நமக்கு என்ன காய்கறி பிடிக்குதோ அது போட்டுக்கலாம், கீரை போட்டுக்கலாம். அதனால் சாம்பார் சாதம் செய்யும்போது நான் பார்த்திங்கன்னா காயெல்லாம் அதில் கட் பண்ணி போட்டு கொஞ்சம் முருங்கைக்கீரை இருந்தால் அது கூட அதில் ஆட் பண்ணிடுவேன். அதில் நமக்கு காய்கீரையெல்லாம் இருக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் முடிஞ்சளவு நம்ம காய்கறியை எது எதில் சேர்த்த முடியுமோ அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்கறி ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிட்டோம் நம்ம. பாருங்கள், இப்போது நான் முள்ளங்கி கொஞ்சமாக சேர்க்க சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார் சாதத்துக்கு எப்போவுமே. அதனால் ஒரு சின்ன பீஸ் தான். இப்போது இதில் நம்ம சாம்பார் தூள் ஆட் பண்ண போகிறோம். நமக்கு தேவையான அளவு. இப்போ வந்து ஒரு கப் ரைஸுக்கு எவ்வளோ சாம்பார் தூள் வேணுமோ அவ்வளோ சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்க போகிறோம். லைட்டாக மிளகாத்தூள். இப்போ இந்த நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அதுக்கப்புறம் நான் பார்த்துட்டு கூட சாம்பார் தூள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம குக்கரில் செய்கிறதுனா நம்ம அரிசியும் ஒன்றா போட்டுட்டு தண்ணியை நம்ம தேவையான அளவு விட்டுட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம பாத்திரத்தில் பண்ணுறதுனால நான் கொஞ்சம் நேரம் இந்த காய்கறியை வேக வைக்க போகிறேன். அதனால் தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். காய்கறி மூழ்கிற அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ காய் நம்ம வந்து முக்கால் பதம் வெந்திருக்கு. அதனால் இந்த டைமில் நம்ம வந்து மீதி வந்து நம்ம வேக வைக்கும் போது ஈக்குவலாக சரியாக வெந்துடும். இந்த டைமில் நம்ம தண்ணி அளந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப்பு ரைஸ் போட்டிருக்கோம், அஞ்சு கப்பு தண்ணி விட்டுக்கலாம்.
இப்போது இதில் இப்போ நம்ம வந்து புளி கரைசல் தேவையான அளவு விட்டுக்கலாம். புளி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். சால்ட்டு, சாம்பார் தூள் எல்லாம் இந்த டைமில் நம்ம பார்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம புளி, உப்பு, கர காரம்லாம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போது சால்ட் மட்டும் கொஞ்சம் போடணும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணி கொதி கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம ரைஸ் போட்டுடலாம். இப்போது ரைஸ் போட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இது கொஞ்சம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இதை நம்மளாம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருக்கோம். திரும்ப நம்ம இதை மூடி வச்சுட்டு நம்ம நடுவில் வந்து கிளறி விட்டுக்கிட்டு இருக்கணும். திரும்பவும் நம்ம வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரைஸ் குக் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா இந்த ரைஸ் வந்து இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா இந்த தண்ணி அளவு முன்ன பின்ன மாறுபடும். இப்போ அஞ்சு கப்பு ஊற்றிருக்கோம்னா நமக்கு கரெக்டாக இப்போ வந்து அரிசி வந்து இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. நம்ம இப்போ என்னென்னா சுடுதண்ணி ஊற்றிக்கலாம் அதுக்கு. இப்போ வந்து ஏன்னா இந்த சாதம் வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கெட்டியாயிடுது. அப்போ நம்ம என்ன செய்யணும், இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி ஆட் பண்ணால் தான் நமக்கு கரெக்டாக அது வந்து இருக்கும்.
நல்லா சுடுதண்ணி தான் ஆட் பண்ணணும். நான் ரெண்டு கப்பே போட்டுக்கிறேன். அப்போது ரெண்டு கப்பு இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதித்த சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம திரும்பவும் கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். நம்ம குக்கரில் வெயிட் போட்டு ஸ்டீம் வச்சு அந்த மாதிரி பண்ணுறத விட இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இந்த இந்த தடவை இந்த மாதிரி செய்கிறேன். இப்போ திரும்பவும் நம்ம மூடி வச்சுட்டு நம்ம கொஞ்ச நேரம் நல்லா குழைய வேக விடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், ரைஸ்லாம் நல்லா குக் ஆயிடுச்சு. நமக்கு நம்ம வந்து ஏழு கப்பு தண்ணி விட்டுருக்கோம். நார்மலாக குக்கரில் வைக்கும் போது நம்ம அஞ்சு விட்டால் போதும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு வந்துடும். நம்ம இதை பாத்திரத்திலே வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சு வேக வைக்கிறனால தண்ணி உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது. அப்போ நம்ம ஏழு கப்பு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு கப் ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். இப்போது நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அதே மாதிரி பு புளி கரைசல் மட்டும் நான் கொஞ்சம் முன்னாடியே விட்டுட்டேன். ரைஸும் பருப்பும் வெந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து புளி கரைசல் விடணும். விட்டாக்க தான் சரியாக இருக்கும். அதனால் அது மட்டும் நீங்கள் மாற்றி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு சூப்பரான சாமை அரிசியில் காய்கறியெலாம் போட்டு சாம்பார் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம வந்து சாமை அரிசியில் நம்ம வந்து வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு ஒரு சாம்பார் சாதம் சூப்பராக பண்ணியிருக்கோம். இந்த ரெசிபி நீங்களும் சாமை அரிசி யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ச ரெசிபிஸ்லாம் பார்த்திங்கன்னா மிகவும் எளிமையாக டேஸ்ட்டான ஒரு சுவையான ரெசிபி ரெசிபிஸ்லாம் செஞ்சு போட்டுட்ருக்கோம். நம்ம ஃப்யூச்சரில் இனிமேலும் செய்ய போகிறோம். அதனால் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிலாம் நம்ம நிறையா நான் செய்யலான்ட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.